டெல்லியில் காற்று மாசு காரணமாக இரண்டு லட்சம் பேருக்கு சுவாச கோளாறு ஏற்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. டெல்லியில் சராசரி காற்றின் தர குறியீடு நானூறு என்ற மோசமான அளவை தாண்டியுள்ளது. இதுகுறித்து மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், அரசு தரவுகளின்படி டெல்லியில் உள்ள ஆறு பெரிய மருத்துவமனைகளில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுவாச கோளாறு காரணமாக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று பதினோரு பேரும் சுவாச கோளாறால் பாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். ஏற்கனவே நோய்கள் உள்ளவர்களுக்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்று கூறினார்.